ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் தாங்க. நம்ம வீட்டில் டெய்லி செய்யக்கூடிய இந்த பருப்பு சாம்பார், துவரம் பருப்பு சாம்பார் வந்து எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். சாம்பார் வந்து நம்ம ஈஸியாக எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படின்றதையும் காமிச்சிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க, ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி செய்யுங்க, அப்போ தான் வீட்டில் வந்து எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். துவரம் பருப்பு வந்து ஒன் டம்ளர் எடுத்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க, தோலை நீக்கிட்டு. பூண்டு வந்து ஒரு பூண்டு வந்து உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு ஆறு பழுத்த பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணி நம்ம குக்கர் போட்டு விசில் போட்டு ஒரு ஃபைவ் டூ அல்லது சிக்ஸ் விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்துட்டு பின்னாடி நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மத்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க சாம்பார் பதத்துக்கு. ஃபஸ்ட்டுலாம் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு சட்டி வச்சு அதில் கடைவோம். அது வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருக்குங்க. அதாவது ஓப்பன் குண்டாவிலே வேக வச்சு நம்ம இந்த மாதிரி கடைஞ்சி எடுக்கும்போது அந்த சாம்பார் வந்து இன்னும் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. பட் இப்போதி இப்போதி இருக்கிற கல்வி காலத்தில் வேகமாக போகிற சு டைமிங்கில் வந்து நம்ம வந்து இந்த குண்டால வேக வச்சு இந்த மாதிரி சட்டிலெல்லாம் கடையிறதுக்கு டைம் இல்லைங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எங்கள் கிராமத்தில் வந்து சட்டிலெல்லாம் கடைஞ்சி சாம்பார் செய்கிறாங்க. பட் ஆனால் சட்டி வந்து இருந்தால் நான் நானே உடச்சிட்றேங்க, கீழே போட்டு போட்டு அது மிஸ்டேக் ஆகி விழுந்துருதுங்க, உடஞ்சிருதுங்க. சாம்பார் பாருங்கள், இந்தளவுக்கு திக்னஸ் இருக்கணுங்க. இப்போ தான் சாம்பார் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. சில பேர் வந்து தண்ணி மாதிரி வைக்குவாங்க, சில பேர் வந்து திக்னஸாக வைக்குவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. சாம்பாருக்காக உயிரை கொடுக்குறவங்களே நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு சாம்பார் வந்து புடி விரும்புகிறவங்களும் அதிகமாக இருக்காங்க உலகத்தில். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிளாகவும் செஞ்சு தரலாம். இன்னும் எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்டெல்லாம் ஆட் பண்ணி நெய் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணி நம்ம செஞ்சு தரும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க சாம்பார். இப்போ வந்து நான் வந்து அடி குக்கர் எடுத்திருக்கேன், யூஸ் ஆகாத அடி குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் டூ ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து வீட்டில் செஞ்ச வடகம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் போட்டோம்னா வாசனையாக இருக்குங்க சாம்பாருக்கு. அதை ஆட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் ரெண்டு கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை தாராளமாக எவ்வளோனாச்சும் ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒன்று வந்து ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து சின்ன வெங்காயம் எவ்வளோனாச்சும் ஆட் பண்ணிக்கலாங்க, அதுவும் உங்கள் ஆப்ஷன் தாங்க. ஒரு கப் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தாங்க அந்த வெயிலுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரண கோளாறை வந்து சரி பண்ணுங்க. ப்ளஸ் வந்து வாசனை தருங்க சாம்பாருக்கு, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. அதற்காக தான் நான் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கேரட் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
நீங்கள் வந்து வேறு வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது கத்தரிக்காய், சௌ சௌ, அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி, இது மாதிரிலாம் ஆட் பண்ணிக்கலாங்க எக்ஸ்ட்ரா. என்கிட்ட இந்த ரெண்டு வெஜிடபிள்ஸ் வச்சு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அலர்ஜி இருக்கிறவங்க வந்து கத்திரிக்காய் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா அதிகமாகிரும், அலர்ஜி வந்து தூக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வெஜிடபிள்ஸ் வந்து ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகணுங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு பின்னாடி நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்க சாம்பார் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பு கடையில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்னஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான தண்ணி, அதாவது நான் ஒன் டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப திக்னஸாக இருக்கிறதுனால ஒன் டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி வந்து ஒன் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதி கொதிக்க விடுங்க. தேவையான அளவு வந்து தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது லைட்டாக வேணுனாலும் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாங்க, திக்னஸாக வேணுனாலும் திக்னஸாக வேணுனாலும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வேகணுங்க. நெக்ஸ்ட் அது வந்து வேகட்டுங்க அந்த பக்கம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நான் வந்து ஸ்மால் லெமன் சைஸ் அளவு புளி கரைசல் வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்த பின்னாடி தாங்க நான் வந்து புளி கரைசல் வந்து சேர்த்தணுங்க. இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் வந்து வேகாதுங்க. இதுக்கு முன்னாடியே சேர்த்தாதீங்க. பாருங்கள், சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் இருக்குதுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விடணுங்க. வெஜிடபிள்ஸ் ஃபுல்லாக நல்லா வே அட்லீஸ்ட் முக்கால் பாயிலாவது வேகணுங்க வெஜிடபிள்ஸு. அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளிக்கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சாம்பாருக்கு எப்பவுமே புளிக்கரைசல் ஆட் பண்ணணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா புளிப்பாக இருக்குங்க. ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணாலே டேஸ்ட் வராதுங்க. மீடியமாக ஸ்டேஜ் அளவுக்கு புளிக்கரைசல் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து துருகிய தேங்காய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாகவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க, கம்மியாக ஆட் பண்ணக்கூடாது. மீடியமாக ஆட் பண்ணாங்கன்னா அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்குங்க. திரும்ப ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதி கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து டூ டைம்ஸ் வந்து சால்ட் உப்பு போட்டிருக்கோம். செக் பண்ணி பார்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க உப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க, மணமாகவும் இருக்குங்க. சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், ப்ளஸ் வந்து களிக்கும் சாப்பிட்லாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.